நம்ம சேனல்ல பரபரப்பா போயிட்டு இருக்க பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரோமோ தான் பார்க்க போறோம். அதாவது நாளைக்கு எபிசோட மிஸ் பண்ணிடாதீங்க, வேற லெவலுங்க. அதாவது கோர்ட்ல வச்சு நம்ம மீனா வந்து எல்லா சாட்சியும் காமிச்சாங்க, அவங்க மொபைல்ல இருந்த சாட்சிய. அதை பார்த்து நம்ம மயில் அம்மா மயில் எல்லாம் அப்படியே ஆடி போனாங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம மயில் வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க. அதாவது எங்க அம்மா தான் இனி இப்படி எல்லாம் செய்ய சொன்னாங்க அப்படின்னு சூப்பரா இருந்ததுங்க. அதுக்கடுத்து நம்ம பாண்டியன் குடும்பத்தை வெளியே விட்டுட்டு அந்த ஜட்ஜி வந்து அதாவது நம்ம அம்மா அம்மா மயில் அம்மா பாக்கியத்தை தூக்கி உள்ள வைக்க சொன்னாங்க. அது சூப்பரா இருந்தது. அததான் ஒரு குட்டி பிரம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னால சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணுவாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா இப்ப வந்து கோர்ட்ல நிக்கிறாங்க நம்ம பாண்டியன் குடும்பம். அதாவது நம்ம கோமதி, நம்ம சரவணன், பாண்டியன் மூணு பேர் கையிலையும் விலங்க மாட்டி கோர்ட்ல நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம மீனா வந்து இதுக்கு மேலேயே நம்ம பொறுமையா இருந்தா நம்ம குடும்பத்தை நம்ம இழக்கண்டி இருக்கும். அதனால மாமா அத்தை எல்லாம் எப்படியாவது சீக்கிரம் வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம மயில் அம்மாட்ட வந்து சொல்றாங்க. அதாவது இப்பமாவது தயவு செய்து சொல்லுங்க, அவங்கள வெளியே விட சொல்லுங்க அப்படின்னு சொன்னோடனே இந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க அப்படின்னு சொன்னோடனே முடியாது, என் பொண்ணை அந்த வீட்டுல வாழ வச்சே ஆவேன் அப்படின்னு சொன்னோடனே நீங்க பண்றதுனால அவங்க வந்து இன்னும் மயில வெறுக்க தான் செய்வாங்க, நீங்க மயில் வாழ்க்கையை நீங்க தான் கெடுக்கீங்க அப்படின்னு சொன்னோடனே இதுக்கு மேலேயே உங்ககிட்ட பேசினா நீங்க சரிப்பட்டு வர மாட்டீங்க, எது சொன்னாலும் நீங்க செய்யவே மாட்டேங்கிறீங்க, நான் பாத்துக்கிட்டேன், என் குடும்பத்தை நான் வெளியே கொண்டு வரேன் அப்படின்னு நம்ம மீனா என்ன செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா அதாவது ஐயா நான் ஒரு உண்மையை சொல்லலாமா அப்படின்னு கோர்ட்ல ஏறி சொல்றாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இவங்க சொல்றது எல்லாமே பொய்யா. அதாவது இவ கர்ப்பமா இருக்கேன் அப்படின்னு சொன்னா அதுவும் பொய். அதாவது இவ பிளஸ் டூ தான் படிச்சிருக்கா, இவ வேற பெரிய படிப்பு படிச்சேன்னு பொய் சொன்னா. அதாவது இவ நகை வந்து அஹ் மொத்தத்துக்கு எண்பது சவரம் தான் போட்டா, மிச்சம் எல்லாமே கௌரிங்கியா. இவங்க அம்மா எல்லாமே பொய் பொய்யா ஒரு நாள் மாடியில வச்சு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதை எல்லாத்தையும் நாங்க எங்க மொபைல்ல வந்து தெரியாம வீடியோ எடுத்து வச்சிருந்தோம். அது இப்ப நல்லதாகி போச்சு, அந்த வீடியோவை பாருங்க அப்படின்னு சச்சிட்ட காமிச்சோன்னு அந்த வீடியோவை பார்த்து சச்சி ஆடி போனாரு. ஏம்மா வரதட்சணை கொடுமை பண்ணாங்கன்னு சொன்ன, ஆனா உன் பொண்ணுக்கு புல்லாம் போலி நகையை போட்டு விட்டுருக்கியே அப்படின்னு, அப்ப நீ சரியாவுல பிராடு தானா அப்படின்னு. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம பாண்டியன் குடும்பத்தை வெளியே கொண்டு வந்து அதுக்கடுத்து அந்த குடும்பத்தை தூக்கி உள்ள வச்சாங்க. பாக்கணும் நம்ம மீனா, அது சூப்பரா இருந்தது. அந்த கண் கொள்ளா காட்சை மிஸ் பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் அந்த போலீஸ் வந்து அற கொன்னுட்டாங்க நம்ம பாக்கியத்தை. அதாவது தப்பு புல்லா நீ பண்ணிட்டு ஒரு நல்ல குடும்பத்து மேல இப்படி பழிய போட்டுட்டீ அப்படின்னு வேற லெவல். அதாவது நாளைக்கு எபிசோட மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம சேனலுக்கு வந்து லைக் பண்ணுவாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.